எங்களுக்கு ஒரு திடமான புலம்பெயர் சமூகம் இருக்கிறது. எங்களுக்கே தெரியும், நிறைய புலம்பெயர் அமைப்புகள் நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் வச்சிருக்கிறார்கள், நிறைய கல்வி வளங்களை வழங்குவதற்கான நிதி திரட்டுதல்களில் ஈடுபடுகிறார்கள். எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் வெளிநாடுகளில் நடக்கிறது, அதுல வருகின்ற வருமானங்கள் இங்க வருவதாக சொல்லப்படுகிறது. அப்ப அது இங்க வருகிறது, ஆனா அது சரியான விதத்துல போய் சேரே இல்லையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இப்ப வறுமையால பாடசாலைக்கு போயிடாம இருக்கிறது, 70 பாடசாலைகள் மூடப்பட போகிறது என்று அமைச்சர் அறிவிக்கிறார் என்றால் வெளிநாடுகள்ல இருந்து இங்க பணம் வருவதாக தெரிகிறது. கல்வி திட்டத்துக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்று வருகிறது, மாணவர்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கிறார்கள், தையல் மிஷின் வாங்கி கொடுக்கிறார்கள், தாய் தகப்பனுக்கு பண்ணை வைத்து கொடுக்கிறார்கள். இப்படி புலம்பெயர் சமூகம் அளவுக்கு அதிகமான உதவிகளை செய்து வருவதை நாங்களே கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஆனா அது வந்து சரியான விதத்துல கட்டமைக்கப்படாமல் சென்று கொண்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி வந்து இங்க வருகிறது. அதனுடைய பதிலாகத்தான், அதனுடைய விடையாகத்தான் இந்த கல்வி சாதாரண பரீட்சையில வந்த பெறுபவர்கள வீழ்ச்சியையும் நாங்கள் அதனுடைய ஒரு பை ப்ராடக்டாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்க இருக்கிற நிலையில இதை ஒரு அரசியல் ரீதியான கட்டமைப்பாக அணுக வேண்டுமா அல்லது ஒரு சமூக ரீதியான கட்டமைப்பாக அணுக வேண்டுமான்றது என்ற ஒரு தேவை வந்திருக்குது. இன்னும் ஒரு 20-25 வருஷத்துக்குள்ள புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து வருகின்ற நிதி குறைஞ்சிரும். இங்க இருக்கிற மாணவர்களுக்கோ மாவட்டங்களுக்கோ நிதி ரீதியாக உதவி ரீதியாக குறைஞ்சிரும். அந்த காலப்பகுதிக்குள்ள என்னென்று தற்சார்பாக சுயசார்பாக எங்களுடைய சமூகம் எழுந்து நிற்க வேண்டும் என்பது தொடர்பாக எங்களுடைய அரசியல்வாதிகள் சிந்திக்க வேண்டும். அரசியல்வாதிகள் சிந்திக்காத பட்சத்துல சமூக அமைப்புகள் இதை கையில் எடுக்க வேண்டும் என்பது முக்கியமான பிரதான தேவையாக இருக்கிறது.